அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு துஆ அப்படின்னா, கேட்ட நிமிடத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கக்கூடிய ஒரு துஆ. நடந்த ஒரு உண்மை சம்பவத்தோடு இந்த துஆவை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் அவசர தேவை இருந்தது அப்படின்னு சொன்னால் சஜிதாவில் இந்த துஆவை மூன்று முறை ஓதுங்க. மூன்றாவது முறை ஓதும் போதே அல்லாஹ் தாலா ஒரு வானவரை கொண்டு உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். இப்போ அந்த துஆ என்ன, இந்த துஆவை ஓதியதின் காரணத்தினால நடந்த அதிசயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கூபா நகர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு கூலிக்காரர் இருந்திருக்காரு. அவர் மக்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதராக வாழ்ந்திருக்காரு. ரொம்ப நாணயமுள்ள ஒரு மனுஷனாக இருந்திருக்காரு. மற்றவர்களுடைய வியாபார பொருட்களையும் பணத்தையும் கொண்டு போய் அவங்கவுங்க கிட்ட சேர்க்கறது தான் இவருடைய வேலையாக இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு தடவை பயணம் போகும்போது ஒரு மனிதன் அங்கே வந்து, நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இந்த இடத்துக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னால் நடக்க முடியலை, நான் ஒரு தினார் கூலி தர்றேன், என்னைய உன்னோட கோவேறு கழுதையின் மீது ஏற்றிக்கொள்றியா அப்படின்னு கேட்கும்போது கூலிக்காரர் சரி வாங்க அப்படின்னு சொல்லி ஏற்றிக்கிறாரு. அப்படியே போயிட்டுருக்கும்போது அந்த இடத்துல பாதை ரெண்டாக பிரியுது. அப்போ எந்த பாதையில் போகிறது அப்படின்னு அவன் கேட்டானான். அப்போது கூலிக்காரர், நான் எப்போவுமே வழக்கமாக இந்த பாதையில் தான் போவேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த பாதையில் போ, இந்த பாதையில் போனீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம போகக்கூடிய இடத்த நம்ம அடைந்து கொள்ள முடியும், இது ரொம்ப ரொம்ப எளிதான ஒரு வழி, ரொம்ப பசுமையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் இந்த வழியில் போனதே இல்லையே அப்படிங்கும்போது, நான் நிறைய தடவை போயிருக்கேன், இது ரொம்ப எளிதாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கூலிக்காரரை திசை திருப்பி வேறு வழியில் கூட்டிகிட்டு போகிறான். சிறிது தூரம்தான் போயிருக்காங்க. அப்போ போனவுடனே அந்த இடத்துல ஒரு பயங்கரமான காடு வந்திருக்கு. அந்த காட்டோட அந்த பாதையும் முடிஞ்சு போயிருக்கு. ஆனால் அந்த காட்டுக்குள்ளே கீழே பார்த்தா நிறைய பிணங்களுடைய அடையாளங்கள் தெரியுது, எலும்பு கூடுகள் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போ இதை பார்த்த உடனே இந்த கூலிக்காரங்களுக்கு பயம் வந்துருச்சு. நம்ம ஏதோ தவறான வழியில தான் வந்துட்டோம், தவறான மனுஷன் கூட தான் நம்ம வந்துட்டோம் அப்படின்னு ரொம்ப பயந்து போய் ரொம்ப நிலை தடுமாறி நிற்கிறாரு. இந்த சமயத்தில் அந்த திருடன் அந்த வாகனத்திலிருந்து கீழே குதிச்சு தன்னோட இடுப்பில் இருந்த ஒரு பெரிய வாளை எடுக்கிறான். கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த கூலிக்காரருக்கு ரொம்ப பயமாயிருச்சு. உனக்கு தேவை என்ன, இந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய பணமும் பொருள் தானே, அதை எடுத்துட்டு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் எப்போவுமே இதை கொண்டு வரக்கூடிய மனுஷங்களை கொன்னுட்டு தான் நான் இந்த பொருட்களை எடுப்பேன், இதுதான் என்னோட வழக்கமாக இருக்குது, உன்னையும் நான் அப்படி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த நபருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. கடைசியாக அந்த கூலிக்காரர் சரி ரெண்டு ரக்கா தொழுகிறதுக்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு கேட்கும்போது சரி அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அந்த திருடன் ஏளனமாக சிரிச்சுட்டு சொன்னானா, சீக்கிரமாக தொழு, ஏன்னா இங்கே கிடக்கிற பிணங்கள் எல்லாமே உன்னை போல தான் என்கிட்ட கடைசியாக தொழுதுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் அவங்களுடைய தொழுகை எந்த பலனையும் அவங்களுக்கு கொடுக்கல. நீயும் அப்படி தான் கேட்குற, உனக்கும் கடைசியில் இந்த நிலைமை தான் பார்த்துக்கோ, சரி தொழு அப்படின்னு சொல்லி சொன்னானாம். அதற்கு பிறகு அந்த கூலிக்காரர் தொழ ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அல்ஹம்து சூரா மட்டும்தான் ஓதியிருக்காரு. அடுத்த சூரா அவருக்கு நினைவுக்கு வரலை. ஏன்னா அந்த கொலைகாரன் பக்கத்திலே நின்றுக்கிட்டு சீக்கிரமாக தொழு அப்படின்னு சொல்லும்போது தன்னை அறியாமலே இந்த ஒரு ஆயத்தை அவர் ஓதுறாரு. அது என்ன ஆயத்தை அப்படின்னா, அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வயக்ஷிஃபு ஷூ, திக்கற்றவர் அவனை அழைக்கும் பொழுது பதில் தருபவனும் அவரது துன்பத்தை நீக்குபவனும் யார் அப்படின்னு இந்த ஆயத்தை ஓதி தொழுது முடிச்சுட்டு இந்த மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த துவாவை வெறும் மூன்று முறை கையேந்தி ஓதியிருக்காரு. அது என்ன துவா அப்படின்னா, யா வதூது யாதல் அர்ஷில் மஜீது யா ஃபஆலல் லிமா யுரீது அஸ் அலுக பி இஸ்ஸதி கல்லதி லா துராமு வ முல்கி கல்லதி லா யுலாமு பி நூரி கல்லதி மல அர்கான அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்பானவனே, உள்ளன்பு மிக்கவனே, கம்பீரமான சிம்மாசனத்தின் உரிமையாளனே, ஆரம்பமானவனே, திரும்புபவனே, விரும்பியதை செய்பவனே, உன்னுடைய சிம்மாசனத்தின் தூண்களை நிரப்பும் உன்னுடைய முகத்தின் ஒளியால் நான் உன்னிடம் கேட்கிறேன். மேலும் அனைத்து படைப்புகளையும் கட்டுப்படுத்தும் உன்னுடைய சக்தியால் நான் கேட்கிறேன். எல்லாவற்றையும் உள்ளடக்கிய உன்னுடைய கருணையை கொண்டு நான் கேட்கிறேன். உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. உதவி செய்யக்கூடியவனே, எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய். இந்த துவாவை ஓதி முடிக்க கூட இல்லை, அந்த இடத்துல ஒரு குதிரை வீரர் தோன்றி அவருடைய தலையில் ஒரு பச்சை கலரில் தொப்பி அணிஞ்சிருக்காரு. கையிலிருந்து ஒரு பெரிய வாள் எடுத்து அந்த கொடியவனை குத்தி கொன்னுட்டார். அந்த இடத்துல பார்த்தா கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதான்.
அப்போது இந்த அழுது கொண்டிருந்த அந்த கூலிக்காரர் அவசரமாக ஓடிப்போய், நீங்கள் யார், நீங்கள் இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் இப்போ சொன்னீங்களே ஒரு துவா, திக்கற்றவனுக்கு உதவி செய்பவர் யார் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹாலா எங்களை அழைச்சான். அதற்கு பிறகு நீங்கள் ஓதுனீங்களே ஒரு துவா, அந்த துவாவை கேட்டு வானத்தில் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. ரெண்டாவது முறை நீங்கள் அந்த துவாவை ஓதும்போது அல்லாஹாலா எங்களுக்கு ஆணையிட்டான், உடனடியாக போய் அந்த அடியாருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னான். மூன்றாவது முறை நீங்கள் ஓதும்போது நான் இந்த இடத்துக்கு நான் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வானவர் தோன்றி இந்த சம்பவத்தை சொன்னாங்க. எவ்வளவு அழகான ஆழமான சம்பவமாக இருக்குது பாருங்க. உயிர் போகக்கூடிய அந்த தருணத்தில் இந்த தொழுகையும் இந்த ஒரு துவாவும் அவங்களுக்கு உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்கு அப்படின்னா இது எவ்வளவு மகத்துவமானதாக இருக்கும். உண்மையிலே தொழுகை அல்லாஹ் தாலாவினுடைய அருட்கொடை தான். அல்லாஹ்வினுடைய ஒரு பொருத்தம் நமக்கு அதில் தான் கிடைக்குது. எத்தனையோ உலக துன்பங்கள்லேருந்து மீள்றதுக்கு இது ஒரு காரண காரியமாகவும் அமையுது. இது உண்மையிலேயே மன அமைதியையும் ஆறுதலையும் கொடுக்குது. எனவே உங்களுக்கு ஏதேனும் அவசர காரியம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டரைக்கா தொழுங்க. அந்த தொழுகையில் பாத்திஹா சூரா ஓதி முடித்த உடனே இந்த ஆயத்தை நீங்கள் வெறும் ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு ரெண்டு ரக்காத்தை முடிச்சுட்டு இந்த துவாவை நீங்கள் வெறும் மூன்று முறை ஓதுங்க. அல்லாஹாலா வானவரை கொண்டு உங்களுக்கு உதவிகள் கொடுப்பான். இன்னும் நம்மளோட வாழ்க்கையில் இது போல் ஏராளமான துன்பங்கள், ஏராளமான பிரச்சனைகள் வரும். ஆனால் நம்ம ஒரு தொழுகை தொழுவோம், ஒரு திக்ரு செய்வோம், ஒரு அமல் செய்வோம். ஆனால் அதற்கு நமக்கு எந்த விதமான பலனுமே கிடைக்காது. காரணம், நம்முடைய தொழுகையிலே உள்ளச்சம் இல்லை, நம்முடைய துவாவில் உயிர் இல்லை. உள்ளச்சத்தோட அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு அமலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் எல்லோருக்குமே அல்லாஹ் தாலா நேரடி உதவிகளை கொடுப்பான். எனவே அவசர தேவை அப்படின்னா கட்டாயம் இந்த தொழுகையை தொழுது இந்த துவாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு இறங்குதா இல்லையான்னு பாருங்க. மூன்று முறை ஓதுங்க. மூணாவது முறை ஓதும் போதே உங்களுடைய தேவை அது நிறைவேறி இருக்கும். இது உண்மையிலேயே அதிர்ஷ்டமானவர்கள் மட்டும்தான் செய்ய முடியும், கட்டாயம் நான் சொல்வேன். எனவே இது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு துவா தான். இந்த துவாவை ஓதி முடிச்சுட்டு துவா கேட்கும்போது கட்டாயம் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதனுடைய நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.